திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகாவிற்கு உட்பட்ட பெரியூர் மலை கிராம மக்கள் சாலை வசதியின்றி தவித்து வருகின்றனர். அப்பகுதி மக்களுக்கான ரேஷன் பொருட்கள் மாதந்தோறும் கிராமத்திலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள உப்புக்காட்டு பகுதியில் லாரியில் கொண்டு வரப்பட்டு வழங்கப்படுகிறது. உரிய சாலை வசதி இல்லாததால் ரேஷன் பொருட்களை வாங்கும் மக்கள் நடந்தே தூக்கிச் செல்லும் நிலை உள்ளது. இல்லையென்றால் நானூறு ரூபாய் கொடுத்து குதிரைகள் எடுத்துச் செல்வதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
என்னங்கப்பா வெள்ளம் மழை வரக்குள்ள வெள்ளனை வாங்கினா வர மாட்டேங்கிறீங்க.
தூக்கி மேலே மேலே கூட வைங்க, அப்படி வச்சு பிடிங்க.
முப்பது கிலோ போட்டிருக்கியாங்க, இன்னும் அஞ்சு கிலோ போடணும்.
என்னன்னு தெரியுதா?
எங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாமே இங்கே ஃப்ரீயாக தான் போடுறாங்க. ரேஷன்லேருந்து பெரியகுளம் ரோ பெரியகுளம் உப்புக்காட்டிலேருந்து போடுறாங்க. இதை நாங்கள் கொண்டு போகிறதுக்கு ஒரு நாளைக்கு நான் இதை கொண்டு போகிற செலவு மட்டும் எங்களுக்கு ஃப்ரீயாக போட்டாலுமேவும் நானூறுரூவா நாங்கள் செலவு பண்ணி தான் இதை நாங்கள் மலைக்கு கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு வசதியும் இல்லாத, ரோடு வசதி இல்லாதனால எங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மாதம் மாதம் இதே நிலம தான் எங்களுக்கு. ஒரு மழை வந்தாலுமே எங்களுக்கு சரியான பொருளுகள்லாம் எங்கள் ஊர் போய் சேராது. நாங்கள் வாங்குற பொருள் ஃப்ரீயாக கிடைக்கிற பொருள் எங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போகுது. நாங்கள் காசு போட்டுமே அங்கே போய் சாப்பிட்ற நிலமையில எங்களுக்கு இல்லை. ஜீனி எதாக இருந்தாலும் கரைஞ்சிரும். எங்களுக்கு ரோடு வசதி இருந்தால் இந்த நிலமை இருக்காதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.